நந்தன் இது வந்து வெறும் படம் இல்லை. சசிகுமார் சாரும் இயக்குனர் சரவணனும் சேர்ந்து இந்த சமூகத்துக்கு செஞ்சிருக்கிற மிகப்பெரிய பங்களிப்பு. காலகாலமாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய அரசியல் அநீதியின் மேலே வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு வேலையை இந்த நந்தன் மிகச்சிறப்பாக செய்திருக்கிறான். இந்த படத்தோட ஒவ்வொரு காட்சியும் வசனமும் நம்ம முகத்தில் அரைஞ்ச மாதிரி சில உண்மைகளை பேசுது. அது நம்மள நிறைய பேரை வெக்கப்பட வைக்கும், நிறைய பேரை அறம் கொள்ள வைக்கும். சசிகுமார் சார் இந்த படத்தில் வந்து முழுக்க முழுக்க ஒரு புதிய நடிகராக, ஒரு புதிய மனிதராக நம்ம முன்னாடி நிற்கிறாரு. அவருடைய அர்ப்பணிப்பு வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. அதே மாதிரி இரா சரவணன், அவன் பொதுவாக சமூக அக்கறை உள்ள ஒரு மனிதன் எனக்கு தெரியும். ஒரு கலைஞனாக இந்த படம் தான் அவனுடைய மிகச்சிறந்த படைப்பு. கண்டிப்பாக நீங்கள் அதை பார்க்கும்போது உணர்வீங்க. வரலாற்றில் நெருப்புக்கு தின்ன கொடுத்த நம் நந்தனை இந்த படத்தின் மூலமாக மீட்டு நம் முன் கொண்டு வந்திருக்கிறான் சரவணன். அப்புறம் வந்து இது வெறும் பிரச்சாரமாக மட்டும் இல்லாமல் ஒரு மிக தீவிரமான அரசியலை ரொம்ப என்கேஜான சினிமாவாக பண்ணுது. ஒவ்வொரு காட்சியும் ஒரு எமோஷனை, ஒரு ஹியூமரை உங்களுக்குள்ளே கடத்துது. நந்தன் வந்து தயவு செஞ்சு எல்லாரும் திரையரங்குகளில் போய் பார்க்கணும். அது நம்முடைய கடமை, இந்த சமூகத்தின் கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
நந்தன் படம் பார்க்குறக்கா வந்தேன். பார்ப்போமா வேணாமா அப்படின்னு ஒரு பார்த்தா என்ன சொல்கிறது, சப்போஸ் அப்படி இப்படி இருந்தால் கூட ஏதாவது பொய் சொல்லணுமே அப்படி ஒரு தயக்கத்தோடு தான் வந்தேன். அவ்வளோ பிரமாதமாக வந்திருக்கு இன்றைக்கி. நான் படத்தை பார்த்துட்டு ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. கதை எப்படி சொன்னாரோ, அவர் எப்படி எழுதுனாரோ அதெல்லாம் தாண்டி அது உருவமாக வர்றப்ப சாட்டையால் அடித்த மாதிரி இருக்குது.
திருப்பி அடிக்காத ஒரு பாசாவை பாத்திர மாதிரி இருக்குது. ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. நிறைய இடத்துல உங்களை அந்த வசனங்களும் நிறைய இடத்துல உங்களை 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 அறியாமல் கிளாப் அடிச்சிருவீங்க. நிறைய இடத்துல கைதட்ட வைக்குது, நிறைய இடத்துல சில இடங்கள் விசில் அடிக்க வைக்குது, சில இடங்கள் நம்மளை அழுக வைக்குது. லாஸ்ட்டில் எந்திரிச்சு வர்றப்ப சிறப்பான ஒரு படம் பார்த்தா அப்படின்னு உங்களுக்கு தோணும் கண்டிப்பாக.
உண்மைக்கு மிக நெருக்கமாக சசி சார் வந்து நம்ம ஜென்ரலாகவே சொல்கிறேன், ஃபஸ்ட்டு சீனை அவர் ப்ரெசென்ட் பண்ண விதம், நம்ம ஜென்ரலாகவே சொல்கிறேன், ஃபஸ்ட்டு சீனை அவர் ப்ரெசென்ட் பண்ண விதம், நம்ம ஜென்ரலாகவே சொல்கிறேன், ஃபஸ்ட்டு சீனை அவர் ப்ரெசென்ட் பண்ண விதம் என்ன எனக்கு இருக்கிற சிற்றறிவில் நான் இது வரைக்கும் சினிமாவில் எங்கேயும் நான் பார்த்ததில்லை. அங்கேயே எனக்கு வந்து ஓகே இது பயங்கரமாக வேறு ஏதோ சொல்ல போகிறாங்க போல் அப்படின்னு சொல்லி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் சசி சார் ஃப்ரேமுக்குள்ளே வந்தோடனே ரொம்ப இன்னசென்ட்டாக, ரொம்ப இயல்பாக, யதார்த்தமாக சசி சாரை நம்ம எல்லா படங்கள்லையுமே பார்த்துருக்கோம். மிக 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 யதார்த்தமாக உண்மைக்கு மிக நெருக்கமாக சசி சார் வந்து இந்த படத்தில் இருந்தார். அதில் ஆரம்பித்து இந்த படம் கொஞ்சம் கொஞ்சமாக விரிஞ்சு போனது. நிறைய இடத்துல சிரித்தோம், நிறைய இடத்துல வந்து யோசித்தோம், நிறைய இடத்துல நான் கண் கலங்கினேன். கடைசியாக நல்லா வேகமாக கை தட்டுறேன். இது எல்லாத்தையும் ஏற்படுத்தினது இரா சரவணனோட எழுத்தும் அவருடைய டீமோட மேக்கிங். வந்து மதுரையிலேருந்து வந்து சுப்பிரமணியபுரம்னு ஒன்று பண்ணும்போது ஐ நம்மால் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நாடோடிகள் பண்ணும்போது எனக்கு தோணுச்சு. இந்த மாதிரி அவர் படங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போதே தோணுச்சு. ஆனால் சமீபத்தில் அவருடைய ரூட்டை வேறையாக மாற்றி ஒரு அயோத்தி, அதுக்கப்புறம் இந்த நந்தன். எனக்கு சசிகுமார் நான் சாருன்னு கூப்பிடுவேன், ஆனால் அண்ணனா நான் நினச்சிக்கிறேன். சசிகுமார் சாருக்கு இப்படி ஒரு படம் கிடைச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. பெருசாக அவங்க பெரிய ஒரு இயக்குனர், பெரிய கலைஞன் எல்லாமே உண்டு. ஆனால் இன்னும் பெருசாக ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்க நிறைய பேரில் நானும் ஒருத்தன். ஏன்னா அவங்க இந்த இண்டஸ்ட்ரியில் சந்தித்த போராட்டங்கள் ரொம்ப பெருசு, அது எங்கேயுமே பகிர்ந்துக்கிட்டது கிடையாது. நானாவது என்னுடைய ப்ரெஷர் தாங்காமல் சில வருஷத்துக்கு முன்னாடி மேடையில் அழுதெல்லாம் இருக்கேன். ஆனால் எதையுமே காட்டிக்காமல் உள்ளே அடக்கி அடக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த வெறியும் வீரியமும் அயோத்தியில் எப்படி தெரிஞ்சதோ அது வந்து இந்த இந்த படத்தில் இன்னும் ஒரு ரெண்டு மடங்காக மூணு மடங்காக நந்தனில் தெரியுதுன்னு தான் நான் சொல்லணும். ஸோ இந்த படம் ரொம்ப ரொம்ப நல்ல படம். இது எவ்வளோ பெரிய வெற்றி படம் ஆகுதுன்றது உங்கள் கையில் இருக்குது. இது வெற்றி படம் ஆகும் பொழுது இரா சரவணனுக்கு ச சசிகுமார் சாருக்கு பேர் கிடைக்கிறத தாண்டி இந்த மாதிரி படங்களும் இந்த மாதிரி படைப்பாளிகளும் வந்துக்கிட்டே இருப்பாங்க. மக்கள் எப்போவுமே நீங்கள் கொண்டாடிட்டு இருக்கீங்க. இந்த படத்தையும் அப்படி தான் நீங்கள் ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டாக வச்சுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நந்தன் செப்டம்பர் இருபதாம் தேதி தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் போய் பாருங்கள். இதில் எல்லாரையும் உங்கள் குழந்தை, குடும்பம் எல்லாரையும் கூப்பிட்டு போய் பார்க்குற ரொம்ப ஜென்யூனான ஃபிலிமாக இருக்கும்.